திருச்சூர் கேரள சாகித்ய அகாடமியில் ஒரு சின்ன ஏரியாவில் என்எஸ்டி இருக்குது. அங்கே அகிலேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இதாக இருக்கார். எங்கள் அண்ணா வந்து ஸ்டூடெண்ட். வர இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரெண்டு நாளும் ஹெக்கோடுன்னு ஷிமோகாவிலேருந்து உள்ளே இருக்கு. அங்கே வந்து இவரோட நினைவேந்தல் நடக்குது.
ஓ, அப்படிங்களா?
இரண்டாவது மூன்றாவது நினைவேந்தல் நடக்குது. அவர் அவருக்கு இங்கே வந்து கேஎஸ் மெமோரியல் லைப்ரரி அப்படின்னு ஒரு புஸ்தகம், ஒரு பில்டிங் கட்டி மேலே அவர் வச்சிருந்த புத்தகங்கள், கீழே வந்து ஆராய்ச்சி மாணவர்கள் எல்லாரும் போய் சுத ஃப்ரீயாக தங்கி படிச்சுக்கலாம். கிருஷ்ணமூர்த்தின்ட்டு ஒரு சீனியர் மேன், அவர் எங்கள் அண்ணாவுக்கும் சீனியர் என்எஸ்டியில். அவர் வீடு பெரிய வீடு, வீட்டை ஒட்டி பெரிய ஒரு ட்ராமா அரங்கம் வச்சிருக்காரு. அந்த அது வந்து இந்த இந்த இதை ஒட்டி இருக்கு, மகாராஷ்டிரா பார்டரில் இருக்கு. என்னன்னா இங்கே ஐடி பீப்புள், காலேஜ் போகிறவங்க எல்லாரும் வந்து இவரோட பள்ளியில் பயிற்சி பண்ணிட்டு கமர்ஷியலாக மும்பைன்னு அந்த ஏரியாவில் போய் ப்ளே பண்ணிட்டு வருவாங்க. நான் ரெண்டு நாள் தங்கியிருந்தாங்க, ஃபேமிலியோடு போயெல்லாம் தங்கியிருந்தாங்க. பேசுகிற பொழுது அந்த விடலைகள் என்று நினைக்கிறவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உணர்வு இருக்கு இல்லைங்களா, சமூகத்தை பற்றிய உணர்வு, மாறி வர கலாச்சாரம் பற்றின விழிப்புணர்ச்சி, அது ஸ்டன். என்னன்னா, எதுக்கு சொல்ல வந்தேன்னா, கலை எஸ்பெஷலி நிகழ்த்து கலைக்கு இருக்கிற வலிமை. சார் சொன்னாரே ரெண்டு நாள் இப்படி இருந்தோன்னு சொல்லி, அந்த மாதிரி ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதில் மிகச்சிறப்பான விஷயம் என்னன்னா, விழுப்புரத்திலிருந்து வந்த கூத்து கலைஞர்கள் நாங்கள் போயிருந்த அன்னைக்கு இந்த திரௌபதி துயில் உரிகிற விஷயத்தை இருக்கு இல்லையா, அதை மாடர்ன் கான்செப்டில் நிகழ்த்தி காட்டினாங்க. அந்த அவங்களோட அந்த சாதாரணமாக இருக்காங்க, பார்க்கறதுக்கு பார்த்தா கரடுமுரடாக இருக்காங்க. ஸ்டேஜ் ஏறி அவங்களோட அந்த உடல் அசைவுகள், நடனம், அதே மாதிரி சாதாரண பேசும்போது கலோக்கியலாக பேசுகிறாங்க. ஸ்டேஜ் ஏறிட்டா அவங்க அவங்க துவனியே மாறிடுது. அந்த மாதிரி இருந்தது. அந்த நிகழ்த்து கலைஞருடைய சிறப்புக்காக சொல்ல வந்தேன்.